Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், சங்கீதம் நூத்தி இருபத்தி ஒன்று ஏழு. கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். முதலாவது, எல்லா தீங்கினின்றும் கர்த்தர் நம்மை காக்க வல்லவராய் இருக்கின்றார். அடுத்ததாக, நமது ஆத்துமாவை அவர் பாதுகாக்கின்றவராக இருக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, ஒருவேளை நம் வாழ்க்கையிலே பல துன்பங்கள் வரலாம், துயரங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், எல்லா நிலைகளிலும் கர்த்தர் நம்மை பாதுகாத்து அவருடைய சித்தத்தின்படி ஏற்ற நேரத்திலே உதவி செய்து நம்மை ஆசீர்வதிக்கின்றார். அது மட்டுமல்ல, நமது ஆத்துமாவையும் அவர் பாதுகாக்கின்றார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, விசுவாசத்தின் பலனாகிய ஆத்தும ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். இந்த நாளிலும் நமது ஆத்துமாவை கர்த்தரிடம் உயர்த்துவோம். கர்த்தாவே, என் ஆத்துமாவையும் பாதுகாத்து கொள்ளும் என்று அவரிடம் நாம் ஜெபிக்கின்ற பொழுது நிச்சயமாக அவர் நம்மை எல்லா தீங்கினின்றும் காப்பதோடு மட்டுமல்லாமல் நமது ஆத்துமாவையும் காக்க வல்லவராய் இருக்கின்றார். ஆனால் எனக்கு பிரியமானவர்களே, தினம்தோறும் இந்த விண்ணப்பத்தை நாம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். நமது ஆத்துமாவை கர்த்தரை தவிர வேறொருவராலும் காப்பாற்ற இயலாது. ஏனென்றால் அவர் படைத்த ஆத்துமா, அவரே நம்மை பாதுகாக்க முற்றிலும் வல்லவராய் இருக்கின்றார். எனவே நம்மையும் நமது உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் ஆண்டவரின் கரத்தில் அர்ப்பணித்து அவருக்கென்று சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வோமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் எங்களுக்கு கொடுத்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாய் எங்களை எல்லா தீங்கினின்றும் விலக்கி காப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். அது மட்டுமல்ல, எங்களது ஆத்துமாவையும் நீர் பாதுகாக்கிறீர், அதற்காகவும் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம் சமூகத்தில் காத்திருக்கும் உம் அடியார்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் பண்ணும் எல்லா விண்ணப்பங்களிலும் நீர் மகிமை சிறக்கும்படியாக உமது ஏற்ற வேளையிலே அவர்களை உயர்த்தி ஆசீர்வதிப்பீராக. இந்த நாளிலும் கர்த்தாவே, நீர் எங்களுக்கு தந்த இந்த தின ஜீவ அப்பத்திற்காக நன்றி அப்பா. தீங்கு நின்று காப்பதோடு மட்டுமல்லாமல் எங்கள் ஆத்துமாவையும் பாதுகாப்பதற்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்களை தாழ்த்தி உம் கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.